ஒன்றிய அரசின் தமிழ்நாட்டை புறக்கணிக்கக்கூடிய, வஞ்சிக்கக்கூடிய இந்த பட்ஜெட்டை கண்டித்து திராவிடர் கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுடைய தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தொடக்க உரையாற்றிய கழகத்தின் துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்களுக்கும், எல்லோரும் இந்த நிதிநிலை அறிக்கையை, பட்ஜெட்டை வெறும் நிதி பிரச்சனையாக பார்த்தபோது இதை சித்தாந்த போராக அறிந்து அறிக்கை விடுத்து இன்றைக்கு இந்தியாவையே வழிநடத்தக்கூடிய நம்முடைய கழகத்தின் தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களுக்கும், இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும், கடமையாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வணக்கம். அருமை தோழர்களே, இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எந்த காங்கிரஸ் வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தை எதிர்த்ததோ, எந்த காங்கிரஸ் சமூக நீதிக்கு எதிராக இருந்ததோ, எந்த காங்கிரஸ் பார்ப்பனர்களுடைய ஆதரவு நிலையில் இருந்ததோ, எந்த காரணத்திற்காக நமது தலைவர் தந்தை பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறினாரோ, இன்றைக்கு அந்த காங்கிரசினுடைய இளம் தலைவர் நாடாளுமன்றத்திற்குள் நின்று பெரியாரின் குரலை எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அதைதான் இந்த இயக்கம் சாதித்தது. திராவிடர் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்கள் சாதித்திருக்கிறார்கள். இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எல்லோரும் மாநில அரசை இந்த ஒன்றிய அரசு புறந்தள்ளுகிறது என்று பார்த்த நேரத்தில் தான் கடந்த ஜனவரி 20ஆம் தேதி ஆசிரியர் அவர்கள் ஒரு அறிக்கையை விடுத்தார்கள். மிக முக்கியமான அறிக்கை. அந்த அறிக்கையில் ஆசிரியர் குறிப்பிட்ட செய்தி என்பது, மாநில அரசுகளை இந்த பிஜேபி, இந்த பாசிஸ்டுகள் எப்படி அணுகுகிறார்கள் என்று சொன்னால் கோல்வால்கருடைய சிந்தனையிலிருந்து அணுகுகிறார்கள். கோல்வால்கர் ஞானகங்கையில் குறிப்பிட்டார், இந்தியா என்பது ஒற்றை தேசம்தான், இங்கே மாநிலங்கள் பிரிக்கப்படக்கூடாது, மாநிலங்களுக்கு உரிமைகள் கொடுக்கப்படக்கூடாது, இந்தியாவை ஒற்றை தேசமாக கொடுக்காத மதிக்காத இந்திய அரசமைப்பு சட்டத்தை நாம் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று கோல்வால்கர் விடுத்த அறிக்கையை கொடுத்த அந்த செய்தியை ஆசிரியர் அவர்கள் மேற்கோள் காட்டி ஒவ்வொரு முறையும் மாநில அரசின் மீது மொழி திணிப்பாக இருக்கட்டும் அல்லது இது போன்ற பாராமுகமாக இருக்கட்டும், இது அனைத்திற்கும் அடிப்படை RSS சித்தாந்தம் தான், அதன் வழி நடக்கக்கூடிய பிஜேபி தான் என்பதை உரக்க சொன்னார்கள். இந்த பட்ஜெட்டும் அதை தான் காட்டுகிறது. RSS மனநிலையிலிருந்து மாநில அரசுகளை எப்போதுமே வஞ்சிக்கக்கூடிய பிஜேபி அரசு இந்த முறையும் வஞ்சித்திருக்கிறது. இரண்டாவது முக்கியமான செய்தி, இங்கே மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள், இளைஞர்கள் வந்திருக்கிறீர்கள். நம்ம எல்லாம் இந்த பிஜேபி அரசு, அது எந்த மாநிலங்களாக இருந்தாலும் சரி, பிஜேபி ஆளக்கூடிய மாநிலமாக இருந்தாலும் சரி, எப்படி பார்க்கிறது என்று சொன்னால், நீங்கள் அறிவு வயப்படக்கூடாது, நீங்க படிச்சிடக்கூடாது. ஏதாவது ஒரு அரசு கல்விக்கு ஒதுக்க வேண்டிய தொகையை, கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை நிறுத்திவிட்டு வேறு செயலுக்கு ஒதுக்குவார்களா? ஆனால் இந்த பட்ஜெட்ல, இந்த நிதிநிலை அறிக்கையிலே நிர்மலா சீதாராமன் அவர்கள் கூச்சமே இல்லாமல் கடந்த ஆண்டை விட 9,000 கோடி ரூபாய் கல்விக்கு வழங்க வேண்டிய நிதியை குறைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அதை அடையாளம் காட்டிய இயக்கம் திராவிடர் கழகமும் அதனுடைய தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களும். நேற்றைக்கு ஆசிரியர் விடுத்த அறிக்கை என்பது உண்மையாகவே காங்கிரஸில் இருக்கக்கூடியவர்கள், எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள், மற்ற மாநிலத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த அறிக்கையை இந்தியா முழுமைக்கும் பரப்ப வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், இங்க எல்லாரும் எப்படி அந்த அறிக்கையை பார்த்தாங்கன்னா, பிரைவேட் செக்டர் என்று சொல்லக்கூடிய தனியார் துறை நிறுவனங்களுக்கு ஒன்றிய அரசே பணம் கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்குது, இது நல்ல திட்டம் தானே, ஏன் ஒன்றிய அரசு தனியார் நிறுவனத்துக்கிட்ட காசு கொடுத்து இளைஞர்களுக்கு வேலை கொடுக்க கூடாதா, நீங்க தானே வேலை கேட்டீங்க என்ற அர்த்தத்தில் பார்த்தபோது ஆசிரியர் மிக நுட்பமாக நேற்றைக்கு அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்லி நீங்க பொதுத்துறை நிறுவனத்தெல்லாம் பிஜேபி மூடுச்சு, நட்டத்துல ஓடுது, காசு இல்ல, பணம் இல்ல, குடுக்கறதுக்கு எங்க கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒன்றிய அரசு மூடியது. ஆனா இன்னைக்கு வந்து என்ன பண்றாங்கன்னா, தனியார் துறை நிறுவனங்கள் எங்களுடைய இளைஞர்களுக்கு 20,000 பேருக்கு வேலை கொடுக்கறேன்னா நாங்க எங்க காசுல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் 3,000 ரூபாய் என்று சொல்லக்கூடிய தொகையை தனியார் துறை நிறுவனத்துக்கு கொடுக்கறாங்களாம். அப்ப ஆசிரியர் கேட்கிறார், திராவிடர் கழகம் கேட்கிறது, தந்தை பெரியார் கண்ட இந்த இயக்கம் தான் கேட்கிறது, தனியார் துறை நிறுவனத்துக்கிட்ட கொடுக்கறதுக்கு காசு இருக்கு, பொதுத்துறை நிறுவனங்களை தொடங்கி தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதற்கு இந்த ஆட்சிக்கு வழி இல்லையா என்ற கேள்வியை ஆசிரியர் கொடுத்திருக்கிறார். அருமை தோழர்களே, இந்த ஆர்ப்பாட்டம் என்பது உண்மையாகவே நேற்றைக்கு வரை ஒரு தனியார் தொலைக்காட்சி விவாதத்திலே வந்திருக்கக்கூடிய பிஜேபி எல்லோருமே திமுகவை எதிர்த்து பேசினால் அவர்களுக்கு எதிர்க்கட்சியாக இருக்கிறது ஒரு நியாயம் இருக்கிறது. வந்திருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்பினர்களும் திமுகவை தாக்குவதற்கு முன்னால் அவர்கள் முதலில் எழுப்பக்கூடிய குரல், RSS தீக்காதான் எதிர்க்கிறீங்க, பொது விவாதத்துக்கு வந்து நீங்க தான் RSS பத்தி பேசுறீங்க என்று சொல்லிவிட்டு ஆசிரியரின் பெயரை குறிப்பிட்டு உங்களுக்கு இதுதான் வேலை, நீங்க தான் பார்ப்பனர்களை தாக்கி பேசுகிறீர்கள் என்று எதிரிகள் இனம் கண்டிருக்கிறார்கள். இந்த இயக்கத்தையும் இந்த இனத்தையும் காக்கக்கூடிய தலைவரின் தலைமையிலே இன்றைக்கு நாம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே அணிவகுத்திருக்கிறோம். இறுதியாக ஒரே ஒரு செய்திதான், இது வெறுமனே நிதிநிலை அறிக்கையில் மட்டும் தமிழ்நாட்டை பிஜேபி வஞ்சிக்கக்கூடிய செயல் கிடையாது. நீட் தேர்வாக இருக்கட்டும், மொழி உரிமையாக இருக்கட்டும், மாநில சுயாட்சியாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது. இதை பீகார் ஆந்திரா பட்ஜெட் என்று சொல்லுகிறோம். ஆனால் உண்மையிலேயே பீகார் ஆந்திராவுக்கும் இந்த பிஜேபி அரசு ஒன்றும் செய்யாது. அவர்களையும் ஏமாற்றதான் போகிறார் இந்த மோடி என்பதை இந்த 5 வருடத்தில் நாம் பார்க்கதான் இருக்கிறோம். காரணம், அவர்களுடைய சித்தாந்தம் என்பது RSS வளர்ப்பது, பார்ப்பனர்களை வளர்ப்பது.
90க்கு 3 பேர் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுக்காக மட்டுமே உருவாக்கப்பட்ட இந்த நிதிநிலை அறிக்கையை தமிழர் தலைவர் தலைமையிலே கண்டித்து தொடர்ந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம். ஆசிரியர் என்ன சொல்லுகிறாரோ, என்ன கட்டளையிடுகிறாரோ அதை ஏற்று நடப்பதற்கு இத்தனை இளைஞர்கள் இருக்கிறோம் என்பதை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.